இலங்கையில் நிகழ்ந்த தொடர் குண்டுவெடிப்பு சம்பவம் தொடர்பாக ஏற்கனவே நாற்பதுக்கும் மேற்பட்டோர் கைது செய்து விசாரிக்கப்பட்டு வரும் சூழலில் மேலும் மூன்று பேரை பயங்கர ஆயுதங்களுடன் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பு குண்டுவெடிப்பு சம்பவத்திற்கு பொறுப்பேற்றுள்ள நிலையில் அங்குள்ள தற்பொழுதைய நிலவரம் குறித்து இலங்கையிலிருந்து நமது செய்தியாளர் கிஷாந்தன் அளித்த கூடுதல் தகவல்களை தற்பொழுது பார்க்கலாம்.
கொழும்பில் ஒரு பதற்ற நிலையே காணப்படுகின்றது. மக்கள் செறிந்து வாழும் பகுதியான இந்த கொழும்பு பகுதி மற்றும் தமிழர்கள் செறிந்து வாழும் பகுதி கொழும்பு பகுதி இன்னும் பரபரப்பை பதற்ற நிலையில் இது காணக்கூடியதாக காணக்கூடியதை எம்மால் அவதானிக்க முடிகின்றது. கடைகள் அனைத்தும் மூடப்பட்ட நிலையில் வெள்ளை கொடிகள் பறக்க பறக்கவிடப்பட்டு மக்கள் பயத்தில் வீட்டினில் வீட்டில் இருப்பதை காண முடிகின்றது. எப்போது எங்கே குண்டு வெடிக்கும் என்ற அச்சத்தில் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். பரபரப்பா கொழும்பில் ஒரு பதற்ற நிலையே காணப்படுகின்றது. மக்கள் செறிந்து வாழும் பகுதியான இந்த கொழும்பு பகுதி மற்றும் தமிழர்கள் செறிந்து வாழும் பகுதி கொழும்பு பகுதி இன்னும் பரபரப்பை பதற்ற நிலையில் இது காணக்கூடியதாக காணக்கூடியதை எம்மால் அவதானிக்க முடிகின்றது. கடைகள் அனைத்தும் மூடப்பட்ட நிலையில் வெள்ளை கொடிகள் பறக்க பறக்கவிடப்பட்டு மக்கள் பயத்தில் வீட்டினில் வீட்டில் இருப்பதை காண முடிகின்றது. எப்போது எங்கே குண்டு வெடிக்கும் என்ற அச்சத்தில் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். பரபரப்பாக இருந்த கொழும்பில் இவ்வாறு அமைதி காணப்படுகின்றதை எம்மால் காண முடிகின்றது. தற்போது போலீசார் மற்றும் விமான படையினர், இராணுவத்தினர் அனைவரும் தேடுதல் நடவடிக்கை, சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கின்றனர். கைது நடவடிக்கையிலும் ஈடுபட்டிருக்கின்றது. எனினும் ஒவ்வொரு நாளும் குண்டுவெடிப்பு சம்பவங்கள் இடம்பெற்ற வண்ணமே காணப்படுகின்றதை எம்மால் காண முடிகின்றது. சம்பவம் இடம்பெற்ற தினத்திலிருந்து இன்று வரை நாட்டில் இலங்கையில் ஊரடங்கு சட்டம் அமுல்படுத்தப்பட்ட வண்ணமே இருக்கின்றது. மேலும் இன்று ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தலைமையில் அனைத்து கட்சி கூட்டம் இடம்பெற்ற இடம்பெறுகின்றது.